ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாவது பகுதி. ஆழ்வார்கள் அருளிச் செயல்களிலே திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே ஒன்பதாம் பத்தின் ஐந்தாம் திருமொழி முடிய அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். ஒன்பதாம் பத்தின் ஐந்தாம் திருமொழி திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்ய வந்தது. இந்த ஆறாம் திருமொழியும் திருக்குறுங்குடியை மங்களாசாசனம் செய்யும் திருமொழிதான். திருக்குறுங்குடிக்கு இரண்டு பதிகங்களாலே, இரண்டு திருமொழிகளாலே திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதாவது இருபது பாசுரங்களாலே. அந்த ஆறாம் திருமொழியின் ஒரு சிறு முன்னுரையை இன்றைக்கு பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருந்தபடி அந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தின் சிறப்புகளை நாம் அனுபவிக்கவில்லை. இந்த திருமொழியின் முன்னுரையில் அனுபவிக்கலாம் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த சிறப்புகளையும் இதிலே அனுபவிக்கலாம். முன் திருமொழியிலே நடக்கவும் முடியாதபடி ஆற்றல் இல்லாமல் கிடக்கும் என்னை பரகால நாயகி சொல்லுகிறாள். தலைவி தோழியரிடமோ தாயரிடமோ சொல்லுகிறாள், நடக்கவும் முடியாதபடி ஆற்றல் இல்லாமல் கிடக்கும் என்னை நடந்து செல்லும் ஆற்றல் உடையவர்கள் எம்பெருமான் இருக்கும் திருத்தலத்திலே கொண்டு போய் சேர்ப்பியுங்கள் என்று சொன்னார். திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சம் கோயில் கொண்ட பேரருளாளன் என்று பெரிய பிராட்டியார் அருகில் இருப்பதனையும் நினைத்து பார்த்தார் பரகால நாயகி. தமக்கு பரிந்துரை கூறி எம்பெருமானோடு இணைத்து வைப்பவர் அங்கே இருக்கிறார் என்று நினைத்த உடனே, அதாவது பெரிய பிராட்டியார் நம்மிடம் இருக்கக்கூடிய தவறுகளை கூட யார் இந்த உலகத்தில் தவறு செய்யாதவர் என்று சொல்லி எம்பெருமானிடம் ரெக்கமெண்டேஷன் செய்து, பரிந்துரை செய்து, புருஷகாரம் செய்து நம்மை அவனிடத்திலே செட் அவனிடம் அவனை நம்மை ஏற்றுக்கொள்ள சொல்லி செய்வார். நாமும் அதை அடைவோம். ஆக அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியார் பெரிய பிராட்டியார் இருந்தும் கூட அந்த எம்பெருமான் என்ன செய்தான்? பெரிய பிராட்டியாரையும் விட்டுவிட்டு வந்து என் நெஞ்சத்திலே கோயில் கொண்டான். சென்ற திருமொழியின் நிறைவு பாசுரத்திலே சொன்னார் அல்லவா? அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியார் அங்கே திரு திருக்குறுங்குடியிலே எம்பெருமானுடன் இருப்பதை நினைத்து பார்த்தார். தமக்கு பரிந்துரை கூறி எம்பெருமானோடு இணைத்து வைப்பவர் அங்கே இருக்கிறார் என்று நினைத்த உடனே தமக்கே நடந்து செல்லும் ஆற்றல் உண்டாகிவிட்டது. அதனால் அந்த திருத்தலத்தில் உகந்திருப்பவன் மிகவும் சீலப்பண்பு உடையவனாய் நாம் எப்போது வரப்போகிறோம் என்று தான் முன்னோக்கி வந்து நம் வருகையை எதிர்பார்த்து நிற்பவனுமாக இருப்பதனால் அவனிடம் விருப்புடையவரான ஸ்ரீ வைஷ்ணவர்களை வருக என்று அழைத்து கொண்டு தாமே அவன் இருப்பிடம் செல்ல விரும்புகிறார் ஆழ்வார்.
திருக்குறுங்குடி திவ்ய தேசம். மூலவர் நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, வடுக நம்பி, வைஷ்ணவ நம்பி. தாயார் குறுங்குடி வள்ளி நாச்சியார். தீர்த்தம் திருப்பாற்கடல். விமானம் பஞ்சகேதக விமானம். காட்சி கண்டவர்கள் சிவபெருமான், கஜேந்திரன். இந்த தலத்தின் சிறப்புகள் சிலவற்றை இந்த பகுதியிலே பார்க்கலாம். கோவிலின் கோபுரத்திலே குடிகொண்டிருக்கும் எண்ணற்ற சிற்பங்கள் அவைகளின் நேர்த்திக்கும் கலை அம்சத்திற்கும் சிற்பக்கலைக்கும் உன்னதமான எடுத்துக்காட்டாய் திகழ்கின்றன. சிற்பங்களின் எண்ணிக்கை அளவு கடந்தது. எனவே இதனை சித்திர கோபுரம் என்றும் சொல்வார்கள். அவ்வளவு பெருமை வாய்ந்தது அந்த சித்திரங்கள். நம்மாழ்வார் முதல் ஆழ்வார். அவர் நம்மாழ்வார்களுக்கெல்லாம் ஆழ்வார்களுக்கெல்லாம் தலைவர் நம்மாழ்வார். அவருடைய தந்தையாகிய காரியும் தாயாராகிய உடையநங்கையாரும் ஆழ்வார் திருநகையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு நெடுங்காலம் புத்திரப்பேர் இல்லை. அப்படி புத்திரப்பேர் இல்லாத போது இந்த திருக்குறுங்குடி நம்பியை வந்து வேண்டிக்கொள், நாமே வந்து திருக்குறுங்குடி நம்பியே வந்து உங்களுக்கு பிள்ளையாக அவதரிக்கிறோம் என்று இப்பெருமான் கூற, அவ்விதமே திருக்குறுங்குடி நம்பியே நம்மாழ்வாராக உடையநங்கையார் வயிற்றிலே அவதரித்தார் என்பது ஐதீகம். வேதம் தமிழ் செய்த மாறனாக பிறந்தது இந்த நம்பியே. அதனால் இந்த தலத்திலே திருக்குறுங்குடியிலே நம்மாழ்வாருக்கு விக்கிரகம் தனியாக இல்லை, நம்பிதானே அவர். அதனாலே திருமங்கையாழ்வார் இந்த தலத்தில் தான் இறுதியிலே பரமபதம் அடைந்தார். அரங்கனுக்கு பல பணிவிடைகள் திருவரங்கத்திலே அரங்கனுக்கு பல பணிவிடைகள் செய்து வந்த திருமங்கையாழ்வார் தமக்கு மோட்சம் வேண்டும் என்று அரங்கனிடம் வேண்டினார். அப்படியானால் நீ நம் தெற்கு வீட்டுக்கு போ, அங்கே வந்து நாம் தருகிறோம், அங்கே நீ வா தருகிறோம் என்று அரங்கன் கூற, அவ்விதமே தெற்கு வீடான திருக்குறுங்குடிக்கு வந்து சேர்ந்து இங்கும் எம்பெருமானுக்கு பல நற்பணிகள் புரிந்து இறுதியிலே திருக்குறுங்குடி நம்பியிடம் மோட்சம் வேண்ட அவரும் இவருக்கு வீடு பேறு தந்து ஏற்றுக்கொண்டார். திருமங்கையாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்தது இந்த திவ்ய தேசம்தான். இங்கு கழனிகளின் நடுவே அமைந்துள்ள திருவரசு எனப்படும் திருமங்கையாழ்வார் முக்தி பெற்ற இடம் இன்றும் நித்திய பூஜைகளை ஏற்றுக்கொள்கிறது. இறைவனிடம் வீடு பேற்றை வேண்டி தமது இரு கரத்தையும் கூப்பிய வண்ணம் திருமங்கையாழ்வார் இங்கு காட்சி அளிக்கிறார். இதற்கடுத்து திருவாலி திருநகரியில் மட்டுமே இதே போன்ற விக்கிரகம் அமைந்திருக்கிறது. இங்கிருந்துதான் திருமங்கையாழ்வாரின் மங்கள விக்கிரகத்தை திருவாலி திருநகருக்கும் எடுத்துச் சென்றனர்.
ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீ வைஷ்ணவத்தை பரப்பி எல்லோரையும் எம்பெருமானிடம் ஈடுபடச் செய்து வரலா ஈடுபடச் செய்து வரலானார். ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இப்படி அவதாரங்களிலே அவதாரங்கள் செய்து எம்பெருமான் கேட்கிறான் ராமானுஜரிடம், நான் ராம அவதாரம் செய்தேன், பல அவதாரங்கள் செய்து என்னால் நம்மால் செய்ய முடியாத இக்காரியத்தை, வைணவத்தை பரப்பும் காரியத்தை நீர் சுலபமாய் செய்த விந்தை எப்படி என்று திருக்குறுங்குடி எம்பெருமான் ராமானுஜரிடம் கேட்க, அதற்கு ராமானுஜர் கேட்கும் விதத்தில் கேட்டால் பதில் தருவோம் என்று சொல்ல, இந்த தலத்தில் நம்பி சீடனாக அமர்ந்து இவரை குருவாக ஏற்று விளக்கம் கேட்க, ராமானுஜர் நம்பியின் செவியில் நாராயண மந்திரத்தை ஓதி இந்த மந்திரத்தால் தான் என்றாராம். திருமங்கையாழ்வாருக்கு திருநறையூர் எம்பெருமான் நாராயண மந்திரத்தை உபதேசித்தார். ஆனால் இறைவனுக்கே நம்பிக்கை எம்பெருமானாரே திருமந்திர உபதேசம் செய்து ஆச்சாரிய ஸ்தானம் பெற்றது இந்த தலத்தில் தான். ராமானுஜர் திருவனந்தபுரம் சென்றிருந்தார். வைணவத்தை எல்லாம் சரி பண்ணி கொண்டு பரப்பிக்கொண்டு வரும்போது அங்கே ஒவ்வொரு கோவிலிலும் எல்லா திவ்ய தேசங்களிலும் அதை ஒரு ஒழுங்குபடுத்தி அந்த கோவில் மரபுகளையும் கோவில் விழாக்களை எல்லாம் சரி செய்து கொண்டு வந்தார். அப்படி வரும்போது திருவனந்தபுரம் சென்றார். அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவிலை சரி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். இவர் இவருடைய ராமானுஜரை அங்கே அந்த செய் அந்த செயலை விரும்பாத நம்பூதிரிகள் எங்கே இவரால் நம் தொழிலுக்கு இடையூறு வந்து விடுமோ என்று அஞ்சி அனந்தபுர அனந்தபுர பத்மநாபனிடம் அனந்த பத்மநாபனிடம் வேண்டிக் கொள்ள, அவரும் தம் எதிரே இருந்த கருடாழ்வாரை நோக்கி ராமானுஜரை கொண்டு போய் திருக்குறுங்குடியிலே விட்டுவாரும் என்று சொன்னாராம். கருடாழ்வாரும் அப்படியே செய்தார். ராமானுஜரை இரவோடு இரவாக கொண்டு போய் திருக்குறுங்குடியிலே விட்டுவிட்டு விட்டுவிட்டார். எனவேதான் திருவனந்தபுரத்திலே கருடாழ்வார் இல்லை. மற்ற எல்லா இடங்களிலும் இருக்கிறது, ஆனால் திருவனந்தபுரத்தில் கருடாழ்வார் இல்லை. அதற்கு காரணம் இதுதான் என்று சொல்வார்கள். தூங்கச் சென்ற ராமானுஜர் விழித்து பார்த்தபோது தான் திருக்குறுங்குடியில் இருப்பதை உணர்ந்து இதுவும் அவன் திருவுள்ளமே என்று கருதி கொண்டு நீராடி முடித்து பின் திருமண் தரிப்பதன் பொருட்டு எப்போதும் தன் சீடனை அழைப்பது போல வடுகநம்பி என்று அழைக்க, ராமானுஜரின் சீடன் வடுகநம்பி எப்போதும் அவருடன் இருப்பார். அவருக்கு வேண்டு வேண்டுவனவற்றையெல்லாம் அவர்தான் செய்து கொடுப்பார். அவருக்கு தளிகை செய்வது, அவருக்கு வேணுங்கிற உதவிகளை வடுகநம்பி என்று அழைத்தார் திருமண் வைத்துக் கொள்வதற்காக. வடுகநம்பி இல்லையே, அங்கிருந்து அப்போது திருக்குறுங்குடி எம்பெருமானே நம்பியே வடுக நம்பி வேடம் கொண்டு வந்து இவர் பின்னே வந்து தமது திருக்கரத்தால் ராமானுஜருக்கு திருமண் காப்பிட்டு விட்டு திருமண் பெட்டி போன்றவற்றை எடுத்துக்கொண்டு ராமானுஜரின் பின்னே வர எம்பெருமானை சேவிப்பதற்காக திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தின் கோயிலிலே உள்ளே நுழைந்தார் ராமானுஜர். பின்தொடர்ந்து வந்த வடுக நம்பி துவஜஸ்தம்பத்தில் திரும திருமண் பெட்டியை வைத்துவிட்டு ராமானுஜரை கடந்து சென்ற வடுக நம்பி கோவிலுக்குள் சென்றதும் மறைந்து விட்டார். வடுக நம்பி வராதபடியால் எம்பெருமானே வீதம் செய்தாரோ என்று எண்ணி அந்த பெருமாளுக்கு வடுக நம்பி என்று பெயரிட்டழைத்தார் ராமானுஜர் என்பது ஐதீகம். இதற்கிடையிலே திருவனந்தபுரம் செல்லும் வழியில் ராமானுஜரை தேடி அலைந்து வருந்திய வடுக நம்பியின் கனவில் தோன்றிய எம்பெருமான், ராமானுஜர் திருக்குறுங்குடியில் உள்ளார், அங்கே நீர் செல்லும் என்று உரைக்க சில நாட்கள் கழித்து வடுக நம்பி திருக்குறுங்குடி வந்தடைந்தார். வராகமூர்த்தியின் மடியில் இருந்த பூமி பிராட்டி அவரால் சொல்லப்பட்ட கைசிக மகத்துவத்தை கேட்டு தாமும் பூலோகம் சென்று இறைவனின் பெருமையை பரப்ப வேண்டும் என்று நினைத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளாக அவதாரம் செய்தார். எனவே ஆண்டாள் அவதாரத்திற்கு வித்திட்ட விளைநிலம் திருக்குறுங்குடிதான் எனலாம். இந்த கைசிக புராணத்தை ஸ்ரீ பராசர பட்டர் என்பவர் ஸ்ரீரங்கத்தில் தெளிவாக வாசிக்க கேட்ட அரங்கன், பட்டரே உமக்கு மேலே வீடு தந்தோம் என்று சூறு கூறி பட்டரை ஏற்றுக்கொண்டதாக சொல்லுவார்கள். இன்றும் இந்த கைசிக புராணம் திருக்குறுங்குடி, திருவரங்கம், ஆழ்வார் திருநகரி, திருவாலி திருநகரி போன்ற திவ்ய தேசங்களில் வாசிக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி எல்லா தலங்களிலும் கொண்டாடப்படுவது போல கைசிக ஏகாதசியும் எல்லா கஷேத்திரங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த மகத்துவம் பிற திவ்ய தேசங்களுக்கு உண்டான திருவிழாக்களுக்கு இல்லை. இந்த தலத்திலே திருக்குறுங்குடியிலே சிவபெருமானுக்கு சன்னதி உள்ளது. திருமங்கையாழ்வார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் என்று சிவன் இவரோடு இருக்கும் இருப்பை உணர்த்துகிறார். அவர் ஒருவர் என்று சிவபெருமானை குறிக்கிறார். சிவபெருமான் இவர் பக்கத்தில் நிற்க இருக்கக்கூடிய பண்பர் திருக்குறுங்குடி நம்பி என்று சொல்லுகிறார் திருமங்கையாழ்வார். இப்பொழுதும் திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமிகள் கோவிலுக்கு வரும்போது அந்த முறையான முறையிலே பக்கம் நின்றார்க்கு குறையேதும் உண்டோ என்று விசாரிக்கும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. ஏனென்றால் அந்த கோவில் ஜீயருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஜீயர் தான் அந்த கோவிலுக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனாலே குறுங்குடிக்கு வைகுந்தம் கூப்பிடு தூரமே என்று சொல்வது ஒரு வழக்கம். அது அப்படி அதுபோல வைகுண்டம் இங்கிருந்து மிக அருகில் என்பது பெரியோர் வாக்கு. இன்றும் அந்த கைசிக புராணத்திலே நம்பாடுவான் வேடம், பிரம்மராட்சசன் வேடம், கிளபிராமணன் வேடம் போட்டு கைசிக புராணத்தை நாடகமாக நடத்திடும் பழக்கம் இங்கு உண்டு. சேர மன்னர்களை தலத்திற்கு பல கைங்கரியங்களை செய்திருக்கிறார்கள். உதயமார்த்தாண்டர், ராமவர்மன் முதலான சேர மன்னர்களால் செய்யப்பட்ட திருப்பணிகள் மிகச்சிறப்புடையவை. இந்த திருத்தலத்தில் உள்ள மணியின் மேற்புறத்தில் செய்துங்க நாட்டு சிறைவாய் மன்னாதித்தன் தென் வஞ்சியான் என்ற பாடல் செதுக்கப்பட்டிருக்கிறது. மணி, பெரிய மணி, காண்டாமணி, அதில் மேலே இது செதுக்கப்பட்டிருக்கிறது. செய்துங்க நாடு என்று குறிக்கப்படும் திருவிதாங்கோட்டு அரசர்கள் இந்த திருத்தலத்திற்கு பல நற்பணி செய்த நற்பணிகள் செய்துள்ளதை இதன் மூலம் அறிய முடிகிறது. திருவரங்கத்து அரங்கன் திருப்பாணாழ்வாரை ஆட்கொண்ட போது ஸ்ரீ லோகசாரங்கர் என்னும் முனிவர் மூலமே ஆட்கொண்டார். ஆனால் நம்பாடுவானை இந்த பெருமாள் நேரிலேயே சென்று ஆட்கொண்டார் என்பது ஐதீகம். இங்குதான் நாதமுனிகளின் வம்சத்தவர்கள் சுமார் ஐம்பது குடுங்கள குடும்பங்களுக்கு மேல் வசித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தம் வீட்டின் பின்னால் உள்ள அவரை கொடி பந்தலின் கீழே தங்களது குமாரர்களுக்கு தாளத்துடன் பாசுரங்களை கற்றுக் கொடுக்கும் சமயம் இந்த நம்பியே ஒரு வைணவன் வேடத்தில் வந்து அதை கேட்டு ரசித்தாராம். வளர் அரையர் திருமனையில் வந்து அவரை நிழல் தன்னில் வன்கானம் கேட்ட பெருமான் என்ற பாடல் வரியால் இதனை அறிந்து கொள்ளலாம். ராமானுஜர் திவ்ய தேச யாத்திரை மேற்கொண்டு செல்லும் பொழுது மைசூரில் உள்ள திருநாராயணபுரம் மேல்கோட்டை செல்ல அங்குள்ளவர்கள் கோவில் கைங்கரியத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவர் வேண்டும் என்று ராமானுஜரிடம் விண்ணப்பம் செய்ய ராமானுஜர் திருக்குறுங்குடி ஜீயருக்கு கடிதம் மூலம் தெரிவித்தார். அரையர் வம்சத்தில் வந்த ஒருவரையும் அங்கு அனுப்பி வைத்தார் ஜீயர். இன்றும் அங்கு அவர்கள் திருக்குறுங்குடிதாசர் என்ற பெயரிலே ஸ்தானிகம் கைங்கரியம் செய்து வருகின்றனர். இதனை திருக்குறுங்குடியை தட்சிண பத்ரி, தென் பத்ரிகாச்சிரமம் என்று வடவாணர் கூறுகின்றனர். இந்த பெருமாளை சேவிக்க ஒரு சமயம் அரசர்கள் கூட்டம் கூட்டமாய் வந்தபோது வானமாமலை மூர்த்திகளான ஸ்ரீ தெய்வநாயகன், ஸ்ரீ வரமங்கை தாயார் முதலானவர்கள் பூமியிலே அமிழ்ந்திருப்பதாகவும் அவ்விடம் சென்றால் எந்த இடத்தை சுற்றி கருடன் பறக்கிறானோ அந்த இடத்தில் தோண்டினால் அவர்கள் வெளிப்படுவார்கள் என்று அசரீரியாக சொல்ல, அவ்விதமாய் செய்துதான் வானமாமலை திவ்ய தேசத்தை ஸ்தாபித்தனர் என்பர். எனவே வானமாமலை திவ்ய தேசம் உருவாத உருவாவதற்கும் இந்த திருப்பதியே காரணமாயிற்று என்று சொல்லலாம்.
இச்சன்னதி திருக்குறுங்குடி ஜீயர் அதி ஆதிக்கத்தில் உள்ளது. ராமானுஜரால் தான் இந்த ஜீயர் மடம் உருவாக்கப்பட்டது. இங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாற்கடல் என்ற ஓடை அருகே திருப்பாற்கடல் நம்பி சன்னதியும் உள்ளது. இதே போன்று இங்கிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மலைமேல் உள்ள ஒரு குன்றில் மலைமேல் நம்பி சன்னதியும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. ஒரு ராட்சசன் ஒரு பிராமணனை கொல்ல வர, கொல்வது பாவம் என்று பிராமணர் சொல்ல, அதுதான் எனது தொழில் என்று ராட்சசன் சொல்ல இருவருக்கும் விவாதம் முற்றிற்று. பெருமான் ஒரு வேடன் வடிவம் கொண்டு வந்து அந்த இருவருக்கும் உபதேசம் செய்து திருப்பாற்கடலில் ஸ்நானம் செய்ய சொல்ல அவர்கள் இருவரும் மோட்சம் பெற்றனர் என்பது திருப்பாற்கடல் தல வரலாறு. இக்குறுங் இக்குரு திருக்குறுங்குடி மேன்மையை நன்கு அறிந்து கற்றாலே அவன்தான் முழு வைணவன். அப்பொழுதுதான் வைஷ்ணவ சித்தி உண்டாகும். வைணவ பூரண ஞானமே திருக்குறுங்குடி எம்பெருமானின் திவ்ய விஷயங்களை அறிந்து அவனிடம் அன்பு கொண்டலால் ஏற்படுகிறது என்று நம்மாழ்வாரே அருளியுள்ளார். அறிவு அரிய பிரானை ஆழி அம் கையனை ஆழி அம் கையனையே அலற்றி நரிய நன்மலர் நாடி நன் குருகூர் சடகோபன் சொன்ன குறிகொள் ஆயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கற்று வல்லார் வைஷ்ணவர் ஆழ்கடல் ஞானத்துள்ளே. திருக்குறுங்குடி அதன் மேல் அரிய கற்று வல்லார் வைஷ்ணவர் ஆழ்கடல் ஞானத்துள்ளே என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் கூறியிருப்பது இதனை நமக்கு உணர்த்துகிறது. புகழேந்தி புலவர் கூட இந்த தலத்தை பற்றி பாடியிருக்கிறார். ஆழ்வார்களில் பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகிய நான்கு ஆழ்வார்களால் நாற்பது பாசுரங்களில் இத்தலம் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. பிள்ளை பெருமாள் ஐயங்கார், ராமானுஜர் ஆகியோரும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஒட்டக்கூத்தரும் தமது தனிப்பாக்களில் இத்தலம் பற்றி விரித்துரைத்திருக்கிறார். திருக்குறுங்குடியின் சிறப்பை மேலும் விரிக்க இன்னும் விரிந்து கொண்டே போகும். அதனால் இந்த அளவிலே அதனை நிறைவு செய்து நாளை முதல் இந்த திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் வடுக நம்பி, நின்ற நம்பி, வைணவ நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் ஆலிநாடன் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் அபயப்பிரத ராஜர் அபார கருணாசாகரர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.